அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ இந்திய பெண்ணே பாரதி பேசுகின்றேன். நேற்று வந்து சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நான் எப்படியாவது வீடியோ போடணும்னு நினச்சேன். நிச்சயமாக அங்கே போயிட்டு அந்த வீடியோவை எடுத்துகிட்டு நேற்றே இதை போஸ்ட் பண்ணணும்னு நினச்சேன். ஆனால் அது முடியாமல் போயிடுச்சு. வீட்டுக்கு வரதுக்கு லேட் ஆயிடுச்சு. சித்ரா பௌர்ணமி அன்றைக்கி தான் இது பண்ணணுமா அப்படின்னு கிடையாது. மற்ற பௌர்ணமி சமயத்தில் கூட இது பண்ணலாம். அப்படி இல்லை நீங்கள் எப்போவாவது பீச்சுக்கிட்ட போகிறீங்க, அப்போ தான் நீங்கள் பீச்சுக்கிட்ட போகிறீங்க, ஆனால் அன்றைக்கி பௌர்ணமியும் கிடையாது, வேறு எதுவும் கிடையாதுன்றப்ப கூட இது பண்ணலாம். ஆனால் பௌர்ணமி அமாவாசையில் தான் இது ரொம்ப எஃபெக்டிவான விஷயம். எப்போ கும்பமேளாலாம் இருக்கும்போது எப்படி நம்மளுக்கு வந்து அந்த அமாவாசை, இப்போ இது ஆடி அமாவாசை, புரட்டாசி மாதத்தில் வர அமாவாசைலாம் எப்படி வந்து நமக்கு த கடல் தண்ணியில் போயிட்டு நம்ம குளிக்கிறது, இதெல்லாம் வந்து அந்த பாவங்கள் கர்ம வினைகள் சாபங்கள் நீங்கிறதுன்ற ஒரு விஷயம் மாதிரி சித்ரா பௌர்ணமிக்கும் அப்படி தான் அப்படின்ற விஷயம் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயந்தான். நான் வந்து நான் மெயினாக வந்து திடீர்னு தான் தோணுச்சு எனக்கு. அது கடவுளாக தான் என்ன அந்த இடத்துக்கு வந்து அப்படி திடீர்னு ஒரு திங்கிங் கொடுத்துருக்காருன்னு தோணுச்சு எனக்கு. இல்லைன்னா முன்னாடியே போட்டிருப்பேன். நான் வந்து வீடியோவிலேயே சொல்லிகிட்ருப்பேன், உங்களுக்கு இந்த அஞ்சு ஏழு கன்னி பெண்களுக்கு இதெல்லாம் வாங்கி கொடுங்க, பொம்மைங்க ஸ்வீட்ஸ் எல்லாம் வாங்கி கொடுங்கன்னு சொல்லும்போதே என் தாட் அதுதான் இருந்தது. நம்ம அதுக்காக போயிட்டு பொம்மைங்க வாங்கிட்டு போகலாமா, இல்லை வெறும் ஸ்வீட் வாங்கிட்டு போகலாமா, இந்த எண்ணம் இருந்தது. திடீர்னு ஸ்ட்ரைக் ஆச்சு. ஆனால் இது ஸ்ட்ரைக் ஆனதுக்கு இன்னொரு முக்கிய காரணம் என்னன்னா, இந்த சித்ரா பௌர்ணமின்றது என் என்னுடைய நிறைய விஷயங்களோட சம்மந்தப்பட்டிருக்குது. சில பர்டிகுலர் பேருங்க வந்து அவங்க வாழ்க்கையோட சம்மந்தப்பட்டதுன்னு சொல்கிற பாருங்க. அதே மாதிரி சில சந்திர கர்மா, சூரிய கர்மா அந்த மாதிரிலாம் இருந்தால் இவங்களுக்கு இந்த கர்மா இந்த அந்த நபர்களாலேயே அவங்களுக்கு நல்லது கெட்டதும் நடக்குதுன்ற மாதிரி இந்த சித்ரா பௌர்ணமிக்கும் எனக்குமே என் லைஃபுக்குமே ஒரு பர்டிகுலர் சம்மந்தம் இருக்குது. அதை நான் கடைசி ஒரு ஆறு வருஷமாக பார்த்துட்டு வரேன். ஒரு சித்ரா பௌர்ணமின்னு ஒரு சி ஒரு ஃபஸ்ட்டு எழு எழுதி ஒரு கதையை இ புக்காக போஸ்ட் பண்ணேன், இது பண்ணேன், அப்லோட் பண்ணியிருக்கேன் அமேசானில். அது வ அன்றைக்கி டேட்டு கூட சித்ரா பௌர்ணமிக்கே நமக்கு சம்மந்தங்குதுன்ற விஷயம் தெரியாது. அது ஏதோ அந்த கதையில் வந்து ஒரு காட்டில் இருக்கிற ஒரு காளி அப்படிலாம் சொல்லிட்டு அதில் க்ரியேட் பண்ணி எழுதியிருப்பேன். அதில் வந்து அந்த க இது வருது பௌர்ணமி நேரத்தில், சித்ரா பௌர்ணமி இரவுலன்னுலாம் இருக்கும் அந்த கதையில். அதுக்காக பேர் வச்சேன். ஆனால் அந்த கதையை நான் எழுதுனதுக்கு அப்புறமா, பப்ளிஷ் பண்ணதுக்கு அப்புறமா, இ புக்காக பப்ளிஷ் பண்ணதுக்கு அப்புறமா, அதுக்கு அடுத்து வர்ற சித்ரா பௌர்ணமியிலேருந்து சித்ரா பௌர்ணமி எனக்கு சம்மந்தப்பட்ட நாளாக இருக்குது. ஆனால் விஜயதசமி அன்னைக்கு தொடர்ந்து மன கஷ்டங்களை கொடுக்குற மாதிரி விஜயதசமி அன்னைக்கு நிறைய மனவலிகளை தர மாதிரியும் நடக்குது. அந்த வருஷத்துலேருந்தே க ஏறக்குறைய கடைசி ஆறு வருஷம் ஏழு வருஷத்துலமா சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நடக்கிற விஷயங்கள்லாம் ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்துடுது அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கும் எனக்கும் ஏதோ ஒரு கர்ம தொடர்பு இருக்குது, ஏதோ சம்மந்தங்குது, ஏதோ முன்ஜென்ம விஷயங்குதுன்னெலாம் தெரிஞ்சுது எனக்கு. ஆனால் விஜயதசமி அன்னைக்கும் என்ன ஆகுதுன்னா ஒரு விஷயம் நடக்குது, அதையும் பார்த்துட்டு தான் வரேன் நான்.
நான் உங்களுக்கு சொன்ன மாதிரியே ஒரு ஏழு பேருக்கு எடுத்து போயிட்டு இதெல்லாம் கொடுத்துடலாம் அப்படின்னு தான் நினச்சேன், ஏழு கன்னி பெண்களுக்கு. திடீர்னு மத்தியானமாக ஸ்ட்ரைக் ஆச்சு. ஏன் ஸ்ட்ரைக் ஆச்சுன்னா, விஷால் சார் தான் சொல்லியிருந்தார் இந்த விஷயத்த. நான் ஒரு போன மாதமாக நான் தான் பார்த்தேன் அவருடைய அந்த வீடியோவை. கர்ம வினைகள் போனோன்னா சாபதோஷ கர்ம வினை மட்டும்தான் சொல்லியிருந்தார் அவர். சாபதோஷங்கள் அதெல்லாம் சொல்லலை. கர்ம வினை போனோம், முன்ஜென்ம கர்ம வினை போனோம் அதெல்லாம்னா கடல் தண்ணியில் போயிட்டு சம்மணமிட்டு உட்காந்து, அதாவது நம்ம அப்படி மூழ்கிற மாதிரி இல்லை, கரெக்டாக நம்ம பார்த்துக்கிட்டே இந்த மனா வாட்ச் பண்ணிக்கிட்டே இந்த மன தெரியும். அதை நேற்று தான் போயிட்டு நான் அதை எப்படி எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணேன். அதாவது நல்லா நம்மளுக்கு என்ன தான் நீங்கள் அரை மணி நேரம் நின்னா கூட ஒரு ரொம்ப ஒரு பெரிய அலை வந்தால் கூட இந்த லெவலுக்கு மேலே போகாதுன்னு ஒரு பர்டிகுலர் பிளேஸ் இருக்கும். அந்த இடத்துல உட்காந்து பண்ணணுன்றதை நேற்று போய் பார்க்கும்போது புரிஞ்சுக்கிட்டேன். நான் அவர் வந்து சொல்லியிருந்தார், அந்த மாதிரி சம்மணமிட்டு உட்காந்து தியானம் மாதிரி பண்ணி கர்ம வினைகள் போகிறத பற்றி வேண்டணுன்ற மாதிரி சொல்லியிருந்தார். அவ்வளோதான் ஞாபகம் இருக்குது எனக்கு. அவர் அந்த மாதிரி தான் போட்டிருந்த மாதிரி ஞாபகம் இருக்குது. நான் என்ன பண்ணேன்னா, திடீர்னு இந்த சித்ரா பௌர்ணமிக்கு நமக்குமே ஒரு சம்மந்தம் இருக்குது, நம்ம போயிடலாம் பேசாமல் போயிட்டு நம்ம எப்படியாவது ட்ரை பண்ணி அந்த சம்மணமிட்டு உட்காந்து பண்ணுற விஷயத்த பண்ணிடலாம் அப்படின்னு தோணுச்சு எனக்கு. சரி, நாங்கள் போனேன். சித்ரா பௌர்ணமின்னா வேறு உங்களுக்கு பீச்சிலேருந்து பார்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து ஒரு செவன் தேர்ட்டி செவன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு போயிட்டேன். ஒரு எயிட் ஓ கிளாக்லேருந்தே நல்லா பார்த்துட்ருக்கேன். அது ஒரு சந்தன கலராக இருக்குது. அந்த ஸ்டேஜில் இருக்கும்போதே போயிட்டேன். நம்ம கீழேருந்து ரைஸ் ஆகும்போது சந்தன கலராக இருக்கும் இல்லைங்களா, அந்த ஸ்டேஜில் இருக்கும்போது போயிட்டேன். அங்கே போயிட்டு வந்து இது அடுத்தடுத்து ஒரு சின்ன வீடியோ கிளிப் எடுத்திருக்கேன், அதை கா பாருங்கள். ஆனால் நான் உட்காந்து பண்ணதை நான் எடுக்க முடியல. ஏன்னா அந்த தண்ணியில் அந்த செல்லு இதாகிடும்ன்றதுனால நான் கையில் செல்லு எடுத்துகிட்டு போகல. அது திடீர்னு பெரிய அலையாக வரும்போது இடுப்பு வரைக்கும் வருதுன்றதுனால எனக்கு வந்து இடுப்பு வரைக்கும் மூழ்கணும்னு தான் உட்காந்தேன். உங்களுக்கும் தான் சொல்கிறேன் இந்த விஷயத்த. கடல்கிட்ட எப்போனா போக வாய்ப்பு இருந்தா, இல்லைன்னா பௌர்ணமி அமாவாசையிலேயே உங்களுக்கு போன போகிறதுக்கு வாய்ப்பு இருந்தா, அந்த மாதிரி சமயத்தில் இந்த மூதாதையார் விஷயங்களுக்கு பித்ரு தோஷம் அந்த மாதிரி விஷயங்களுக்கு அமாவாசை பெஸ்ட்டு. ஆனால் நீங்கள் எல்லா விஷயத்துக்குமே உங்களுக்கு ஒரு மனசு சந்தோஷமாக இருக்கணும், தொடர்ந்து மனவலி இருக்குது, ஏதோ ஒரு முன்ஜென்ம இது இருக்குது, ஏதோ ஒரு காதல் மாதிரி விஷயங்கள் கை கூடலை, மன வாழ்க்கை நல்லபடி இல்லை, இல்லை குடும்ப உறவுகள் கிட்ட மனவலி இருக்குது அப்படின்னா பௌர்ணமி பெஸ்ட்டாக இருக்கும்னு தோணுது. அம்மா அம்மாவுக்கும் உனக்கும் பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்குது. இதெல்லாம் யோசிச்சுக்கிட்டே நான் போகிறேன். அதில் வர முக்கியமான விஷயம்னா, இந்த நான் உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்லியிருக்கிறேன், அம்மா ப்ளஸ் ஆசை அமாவாசை, அமாவாசை சமயத்தில் அம்மாவுக்கு பிடிச்ச மாதிரி செய்யணும், ஃபோன் பண்ணி கூட அந்த அம்மாவுக்கு ஆறுதல் சொல்லணும்லாம் சொல்லுவோம் பாருங்கள். அது அந்த மாதிரி வந்து அந்த இப்போ நான் இந்த இது வண்டி பிளான் பண்ணிட்டு கிளம்புறேன். நான் கரெக்டாக க பூட்டுறேன், டோரை பூட்டுறேன். கரெக்டாக அம்மா கிட்டேருந்து கால் வருது. இந்த பௌர்ணமி அமாவாசை சந்திரனாவே அம்மாவோட தொடர்புடையதுன்னு சொல்லிட்டு சொல்லுவேன் இல்லைங்களா. இன்னொரு பயம் வேறு எனக்கு இருந்தது. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த கிரி ட்ரேடர்ஸ்ன்றதுக்குள்ளே போல் பத்து வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் வளர்த்த அம்மா போயிட்டாங்க, திங்கக்கிழமை போயிட்டாங்க அந்த அம்மா. நான் வியாழக்கிழமை போயிட்டு கிரி ட்ரேடர்ஸ் உள்ளே போயிட்டு என் பையனோட பர்த்டேன்றதுனால போய் எல்லாம் வாங்கி கோயில் இருக்கிற எல்லா அம்மனுங்களுக்கும் சாமி துணி சாத்தினேன். அதனால் நான் அதுக்குள்ளேயே போகிறதில்லன்னு உங்களுக்கு சொன்னேன் பார்த்தீங்களா.
இப்போ வந்து தைரியப்பட்டு அன்றைக்கி போயிட்டேன். மதுரை மீனாட்சி அம்மா கல்யாண நாள் சுந்தரேஸ்வரன் சொல்லிட்டு அதுக்குள்ளே போயிட்டு பச்சை குங்குமம் வாங்கணும். அஞ்சு பேருக்கு க தாலி கயிறு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு குங்கணும். எங்குமே அந்த கடைங்கெல்லாம் மூட்டு இருந்துட்டு அந்த கிரீட்டட் உள்ள போய் ஆகணும்னு தைரியப்பட்டு போயிட்டேன். போயிட்டு பின்னாடி வேறு பயம் வந்துச்சு எனக்கு. ஒருவேளை இந்த அம்மா, இந்த பயாலஜிக்கல் அம்மா ஒரு வேளை திங்கக்கிழமை நம்ம அதே மாதிரி வியாழக்கிழமை போய் வாங்குறோமே, அப்போ திங்கக்கிழமை இந்த அம்மாவுக்கு, அந்த அம்மா ஒரு ஆபத்தான சுச்சுவேஷன் தான் இருக்கிறாங்க. அந்த அம்மாவும் சில சுச்சுவேஷன், சில உடம்பு உபாதைகள், வேறு சில பிரச்சனைகளோடு தான் இருக்கிறாங்க. நம்ம தே நம்ம தைரியப்பட்டு பத்து வருஷம் பத்து கிரீட் ஸ்கூலில் போயிட்டது தப்போ, இந்த திங்கக்கிழமையை நம்ம எப்படி கடக்க போகிறோம், அதே மாதிரி இந்த திங்கக்கிழமையில் எதனா ஆயிடுமோ அப்படின்னு வேண்டுதல் வச்சுக்கிட்டேன் நான். என் எப்பவுமே நான் கும்பிட்ற கடவுள்கிட்ட. இந்த அந்த நாளை வேண்டி என்ன ஆச்சுன்னா, அந்த அம்மா ஃபோன் பண்ணி திங்கக்கிழமைக்குள்ளே எனக்கு எதனா என்ன சொல்லுவாங்களோன்னு ஒரு பயம் வேறு மைண்டில் இருந்தது. நான் கரெக்டாக இந்த மாதிரி சித்ரா பௌர்ணமி நம்ம பீச்சுக்கு போகணுன்னு போயிட்டு க கதவை பூட்டிக்கிட்டு வெளியில் வரும்போது அம்மா கிட்டேருந்து கால் வருது. அந்த அம்மா இத்தனை நாள் சொல்லாத இன்னும் பெரிய பெரிய மேட்ரெல்லாம் சொன்னாங்க. இந்த சமயம் பார்த்து ரொம்ப இம்பார்ட்டண்ட் மட்டும் சொல்லுமா, இன்றைக்கி ஒரு நாள் நீ ரொம்ப பத்திரமா இருமா, இந்த திங்கக்கிழமை நீ கடந்துருமா, இந்த திங்கக்கிழமை நான் ஒரு காரணத்துக்காக சொல்கிறேன், ஏன் எதுக்குன்னு கேட்காத, நான் இப்போ அவசரமாக ஒரு இடம் போயின்னு இருக்கிறேன், அதனால் நீ வந்து பத்திரமா மட்டும் இன்றைக்கி ரொம்ப இரு அப்படின்னு சொல்லிட்டு போகிறேன் நான். இந்த பௌர்ணமி அமாவாசை சந்திர ப சந்திரனாலே அம்மாவுடைய இது, அம்மா சம்மந்தம், அம்மா தண்ணி சாப்பாடு மனநலம் இதுங்கெல்லாம் சம்மந்தப்பட்டதுன்ற விஷயம். சரின்னு நான் என்ன பண்ணுறேன், நான் போயிட்டு இது பண்ணுறேன். போகும்போது அந்த கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டேன். நல்லா அந்த கடல் அலை பார்த்துட்டே இருக்கும்போதே மைண்டு வந்து ரொம்ப ரிலாக்ஸ் ஆச்சு. ரொம்ப மன அழுத்தம் இருந்தால் கூட நீங்கள் எப்போவாவது பீச்சில் போய் சும்மாவே அந்த கடல் அலைகளை பார்த்துக்கிட்டு இருங்க. அவங்க சொ அவங்க அந்த விஷால் சார் சொன்னது உண்மையிலேயே அற்புதமான விஷயம் அது. அந்த மாதிரி சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், கொஞ்ச நேரம் அப்சர்வ் பண்ணேன். ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஒரு முறை அலை வந்தால் கூட எவ்வளோ தூரம் போகுது அது, அதிகபட்சமாக முகத்து வரைக்கும் வராத மாதிரி எந்த அளவுக்கு இருக்கும், எந்த இடத்துல உட்காந்தா அதுக்காக நம்ம இடுப்பு வரைக்கும் தண்ணி வராமையே போயிடக்கூடாது, உட்காந்தா அவர் அந்த தண்ணியில் மூழ்கிற அளவுக்கு சம்மணமிட்டு உட்காரணும் தான் சொல்லியிருந்தார். அதனால் அந்த அளவுக்கு நம்மளுக்கு மூழ்கணும். ஆனால் அதுக்கு தாண்டி மூக்கு வரைக்கும் மூஞ்சி வரைக்கும் வரக்கூடாது. நம்ம ப பத்து நிமிஷத்துக்கு ஒரு முறை பெரிய அலை வந்தால் கூட எப்படி இருக்குது பார்க்கலான்னு சொல்லிட்டு நான் போனேன். இதில் இங்கே பாருங்கள், இந்த சந்தன கலராக இருக்கும்போதே போயிட்டேன் நான். இந்த மாதிரி அப்போ தான் சந்தன கலராக இருக்குது, அந்த சமயமே போயிட்டேன். இது வந்து பேக் சைட்லேருந்து இப்போது அது இருக்கட்டும் ஒரு பக்கம். நம்ம நான் முக்கியமாக உங்களுக்கு சொல்ல வேண்டியது சொல்லிடுறேன். நான் போன கிளிப்பு அப்புறம் பார்த்துக்கலாம். நீங்கள் அந்த மாதிரி பண்ணுறதுக்கு சொல்கிறேன். எப்பவுமே முடிஞ்ச வரைக்கும் அந்த பௌர்ணமி சமயத்தில் போகிறது, அமாவாசை சமயத்தில் பெஸ்ட்டாக இருக்கும். ரெண்டாவது கேலண்டரில் அந்த முடிகிற நேரம் பார்த்துக்கணும். நேற்று வந்து பத்து நாற்பத்தி நாலு வரைக்கும் இருந்தது. நான் எட்டு மணிக்கு அந்த கடல் தண்ணியில் போய் நின்றுட்டேன். இது வந்து பத்து நாற்பத்தி நாலு வரைக்கும் இருந்தது. அதற்கு செக் பண்ணணும். நீங்கள் அந்த பௌர்ணமி சமயத்தில் போயிட்டு பண்ணணும். அமாவாசை முடிகிற நேரத்துக்குள்ளே போயிட்டு நீங்கள் அதை பண்ணுறது பெஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி மாலை நேரம்னா உங்களுக்கு உச்சி பன்னிரெண்டு மணிக்கெல்லாம் போனோம்னா வெயில் வெயில் பயங்கரமாக இருக்கும். அப்போது அந்த முன்னாடி நாளே ஒரு வேளை சில சமயத்தில் தொடங்கிடும். அந்த அமாவாசை பௌர்ணமி முன்னாடி நாள் சாயந்தரமாக ஏழு எட்டுக்கு தொடங்கிடுதுன்னா அன்றைக்கி போகலாம். நீங்கள் நீங்கள் வந்து மறுநாள் தான் நமக்கு அமாவாசைன்னு கேலண்டரில் போட்டுக்குது அப்படி திங்க் பண்ண தேவையில்லை. அது முன்கூட்டியே தொடங்கிடுது இல்லை பார்த்தீங்களா அந்த டைமிங்கு. அப்போ நீங்கள் முன்னாடி நாள் சாயந்தரம் கூட நைட்டு கூட ஏழு எட்டு கூட நீங்கள் போகலாம். ஒரு வெளிச்சம் இருக்கும்போது ஒரு அஞ்சு ஆறு கூட போகலான்னு வச்சுக்கோங்க. இது நான் பௌர்ணமியை பார்க்கணும், அந்த நைட்டு இரவு வெளிச்சத்தில் தான் அந்த சித்ரா பௌர்ணமி நல்லாயிருக்குன்ற அந்த ரீசனுக்கும் போனது போகிறோம். அப்படியே அந்த சம்மணமிட்டு வேண்டதை வேண்டலான்னு எல்லாம் நம்ம என்னென்ன சித்தர்கள்லாம் நம்ம சொல்லணும். இது வரைக்கும் நான் உங்களுக்கு என்னென்ன சித்தர்கள் என்னென்ன கடவுள்லாம் சொல்லியிருக்கணும் அது டெய்லியே நான் சொல்கிறேன், வீட்டில் சொல்கிறேன். அதை அங்கேயும் போய் அந்த கடல் தண்ணியில் உட்காந்துக்கிட்டு சொன்னேன் எல்லாத்தையுமே. சொல்லிவிட்டு நான் என்ன கேட்டேன்னா, உங்களுக்காக சொல்கிறேன், நான் என்ன பண்ணன்றதுக்காக சொல்ல, உங்களுக்கு கர்ம வினை தீரத்துக்கு சொல்கிறேன். அவர் சொன்னது கடல் தண்ணியில் உட்காந்து தியானம் மாதிரி பண்ணி வேண்டணும்னு சொல்லியிருக்காரு, அவ்வளோதான். நான் சொல்கிறேன் நான் எப்படி வேண்டணுன்னு. நானே நான் இந்த ஜென்மத்தில் போன ஜென்மத்தில் செய்த பாவங்கள் என்னுடைய கர்ம வினைகள். என்னுடைய முன்னோர்கள் போன ஜென்மத்தில் இந்த ஜென்மத்தில் செய்த பாவங்கள் என் கர்ம வினைகள். என் கணவர் போன ஜென்மத்தில் இந்த ஜென்மத்தில் செய்த பாவங்கள் கர்ம வினைகள். என்னுடைய பிள்ளை போன ஜென்மத்தில் இந்த ஜென்மத்தில் செய்த பாவங்கள் கர்ம வினைகள். எனது தாய் தந்தை போன ஜென்மத்தில் இந்த ஜென்மத்தில் செய்த பாவங்கள் என் கர்ம வினைகள். என் உடன் பிறந்தவர்கள் போன ஜென்மத்தில் இந்த ஜென்மத்தில் செய்த பாவங்கள் என் கர்ம வினைகள். இதெல்லாம் போகணும்னு இதையே ரிப்பீட்டடாக முதல்ல சித்தர்கள் பேர், பிரபஞ்சம் எல்லாம் ச சந்திரன் சூரியன் எல்லா பிளானட்ஸ் நேம் சொல்லிவிடுவேன் எப்பவுமே டெய்லியே. அந்த மாதிரி அதே ப்ராசஸில் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அந்த கடவுள்கள் பேரெல்லாம் முருகர் சிவன் அந்த இதெல்லாம் சொன்னேன். அப்புறம் நேற்று எப்படியும் சித்ரா பௌர்ணமின்றதுனால திருவண்ணாமலை அண்ணாமலையாரே உண்ணாமலை அம்மா அந்த அந்த திருவண்ணாமலையும் மனசில் நிறுத்தி அந்த திருவண்ணாமலையை மனசில் நிறுத்தி சொன்னது. அந்த மாதிரி மற்ற கடவுள்கள்லாம் நம்மளுக்கு சமயபுரம் மாரியம்மா, மதுரை மீனாட்சி அவங்களெல்லாம் மற்ற ந எவ்வளோ நம்ம கும்பிடுவோம் நம்ம அவங்க பேருங்கள்லாம் கூட சொல்லி சொல்லி அந்த சந்திரனை பார்த்துக்கிட்டே சொல்லிக்கிட்டே இருந்தேன். தண்ணி வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு முறை தான் என்னுடைய இடுப்பு வரைக்கும் க்ளோஸாக வந்து இதாகிற மாதிரி நான் உட்கா சம்மணமிட்டு உட்காந்துட்டு இருந்தேன். கைகளை கூப்பி எல்லாரும் அதை விளையாடிட்டு ஜாலியாக தான் இருந்தாங்க. அதெல்லாம் மற்றவங்க நம்மளை பார்க்குறாங்க அந்த எண்ணங்கள்லாம் எனக்கு எதுவுமே இல்லை. அதை நான் அதெல்லாம் நீங்கள் யோசிக்கக்கூடாது எப்போவுமே. மற்றவங்க பார்க்குறாங்க, மற்றவங்கெல்லாம் ஜாலியாக இது பண்ணிகிட்ருக்காங்க, நம்ம மட்டும் சம்மணமிட்டு கை கூப்பி நம்ம பண்ணால் எப்படி பார்ப்பாங்க, அதுக்கெல்லாம் யோசிக்கக்கூடாது. இது ஒரு உன்னதமான விஷயம் அவர் சொன்னது. அதனால் வேண்டி நான் அதை பண்ணும்போது உண்மையிலேயே எனக்கு வந்து நம்ம மாதம் மாதம் கூட வரலாம் போல் இருக்குதே, இது ஒரு பெரிய உண்மையிலே ஏதோ ஒரு பாரமோ ஏதோ ஒரு பெரிய ஒரு அழுத்தம் குறைஞ்சதை நான் ஃபீல் பண்ணேன் திரும்பி வரும்போது. அந்த மாதிரி வந்து எனக்கு அந்த ஒரு அற்புதமான ஒரு உணர்வுன்னு சொல்லலாம்.
அந்த மாதிரி வந்து எனக்கு அந்த ஒரு அது ஒரு அற்புதமான, நீங்களும் அதை வந்து ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் எப்போ ஒரு முறை பீச்சுக்கிட்டே ஏதோ போகிறீங்க, டூர் போகிறீங்க, இல்லை ஏதோ ஒரு போகிறீங்க, அப்போ வந்து கூட நீங்கள் டக்குன்னு அதை பண்ணிடலாம். ஆனால் முக்கியம் என்னென்னா, நீங்கள் வந்து அந்த லெவல் பார்த்துக்கிட்டே இருக்கணும். இது என்ன தான் இருந்தால் கூட இந்த எல்லையை வந்து அதிகமாக ரீச் பண்ணல, பத்து நிமிஷத்துக்கு ஒரு முறை கூட அது இந்த அளவுக்கு தான் வருது, அலை பெருசாக வந்தால் கூடன்றதை சூஸ் பண்ணி அப்புறம் நீங்கள் உட்காரணும். அதாவது நீங்கள் உட்கார்ந்தீங்கன்னா உங்கள் பக்கத்தில் யாராவது ஒருத்தர் உங்கள் வீ வீட்டிலேருந்து கூடவே வர்றவங்க உங்கள் பக்கத்தில் இருக்கட்டும். இல்லை நிறைய பேர் அந்த இடத்துல பக்கத்துலேயே லைனாக நின்றுட்டுருக்குறாங்க நிறைய அப்படின்னாலும் பரவாயில்ல, தனியாக ஒரு இடம் சூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா ஒரு பெரிய அலையாக வந்ததுன்னா நீங்கள் உட்காந்துட்டு இருக்கும்போது என்ன ஆகும்னா வழுக்கிக்கிட்டு அப்படி இப்போ போகும். நின்றுட்டு இருந்தால் கூட நம்ம கால் ஊனி அழுத்தமாக இது பண்ணலாம் நம்ம. அதனால் நீங்கள் உட்காந்துட்டு இருக்கும்போது இதுவாக இருக்குன்றதுனால கரெக்டாக தண்ணி இந்த லெவலுக்கு மேலே இந்த இடத்துல வராதுன்றத ஒரு கொஞ்ச நேரம் அப்சர்வ் பண்ணிவிட்டு பண்ணால் அது என்ன ஆகும்னா, உங்களுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு முறை, மூணு நிமிஷத்துக்கு ஒரு முறை தான் இடுப்பு அளவுக்கு வரும் அது. ஆனால் நீங்கள் அப்படி தான் வெயிட் பண்ணணும். அதுக்காக நீங்கள் உள்ளே தள்ளி உட்காந்திங்கன்னா ஒரு பெரிய அலை வரும்போது முகம் வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஆனால் அதில் முக்கியமான விஷயம், நீங்கள் அந்த மாதிரி உட்காந்து பண்ணிவிட்டு பின்னாடி கூட மறுபடியும் நின்றுட்டு கொஞ்சம் அந்த நின்றுட்டு பண்ணும்போது நீங்கள் கொஞ்சம் தண்ணியிலேயே இருக்கிற மாதிரி கொஞ்சம் கிட்ட போய் நிற்க முடியும். அந்த மாதிரியும் கொஞ்சம் நின்று நான் சொன்ன மாதிரி டைப்பில் வேண்டி எல்லா இது வரைக்கும் நீங்கள் வாழ்க்கையில் என்னென்ன கடவுளெல்லாம் கும்பிடுவீங்களோ அவங்க பேருங்கெல்லாம் சொல்லி போற்றி சொல்லி அந்த மாதிரி சந்திரன் ஏதாவது இருந்து அமாவாசைனா ச தெரியாது, வெறும் கடல் தண்ணி தான் தெரியும். ச இது இப்போ பௌர்ணமின்னா சந்திரனை பார்த்துக்கிட்டே சொல்லலாம். அது ஒரு விஷயம் ஆச்சுங்களா. அதை பண்ணிவிட்டு வரேன் வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்த உடனே இன்னொரு வீடியோ விஷால் சார்து பார்க்குறேன். என்ன அறியாமல் ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. நம்ம பீச் இதில் நடந்தோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் டயர்டாகும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஓவர் டயர்டு இருந்துச்சு. வீட்டில் வேறு நான் இந்த நான் சொன்னேன் பாருங்கள், தேங்காய் சாதம் அதெல்லாம் பண்ணி வச்சுட்டு கும்பிட்டுட்டு அப்புறம் தான் போனேன். வீட்டுக்கு வந்தவுடனே விஷால் சார்து இன்னொரு வீடியோ பார்த்தேன். அதையும் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நான் நினச்சேன். அது என்னதுன்னா, ஏதோ ஒரு காரணம் யானன் அவர்கள் கூட ஓ எனக்கு ஒரு பாண்டியன் சார் மூலமாக சில பிரபஞ்ச விஷயங்கள் எனக்கு புரிகிற மாதிரி யானன் அவர்கள் ஒரு வீடியோ, சில வீடியோ மட்டும், நான் மொத்த வீடியோவும் பார்க்க மாட்டேன், ஆனால் பர்டிகுலர் வீடியோவை மட்டும் கட பிரபஞ்சமாக என்னை பார்க்க வச்சிரும். அந்த மாதிரியே இந்த விஷால் சாரோடைய விஷயங்கள் மூலமாக தான் எனக்கு இந்த கர்ம தொடர்பு நட்சத்திரங்கள்லாம் புரிஞ்சது மோ இல்லாமல், அதுக்கு முன்னாடி நான் வேறு மாதிரி புரிஞ்சு வச்சுருந்தேன் சில விஷயத்த. ஆனால் அவர் மூலமாக சரியான விளக்கம் கிடச்சிது எனக்கு. அந்த மாதிரி தான் இவர் வந்து நான் என்ன நினைப்பேன்னா, முன்னெல்லாம் யார்கிட்டையாவது நம்ம கஷ்டங்க துர்க்கங்க கேட்டுக்கிட்டோமானா, ஃபோனில் கேட்டாலும் சரி, உனக்கு வந்து நேரில் கேட்டாலும் சரி, ரொம்ப டெப்த்து போனோமானா அவங்க விஷயத்தில் அந்த துர்க்கம் நம்மளையே தாக்குது அப்படின்னு ஒரு விஷயத்தை நான் கண்டுபிடிச்சி வச்சுருந்தேன் ஏற்கனவே. நான் ஏற்கனவே கண்டுபிடிச்ச விஷயங்களுக்கு விஷால் சாரினுடைய விளக்கங்கள் வந்து ரொம்ப அழகாக இருக்குது. அது அது மாதிரி தான் நான் சொல்லுவேன் பாருங்கள், என்னுடைய சித்தி பையனுடைய விஷயத்தில் அவனை வந்து மென்டல் ஹாஸ்பிட்டலில் சேர்க்குற விஷயமா இருக்கட்டும், ஹாஸ்பிட்டலில் சேர்க்குற விஷயமா இருக்கட்டும், இல்லை க ஏதாவது போலீஸுக்கு வச்சு மிரட்டலாமான்ற பார்க்குற விஷயத்தில் கையை வைக்கிறதுக்கே பயப்படுவேன் நான். ஏன்னா அந்த மனநிலை உண்மையில சொல்லப்போனால் இந்த சித்தர்கள்லாம் வந்து எல்லாருமே ஒரே மனநிலை சொல்ல முடியாது. சித்தர்களும் சரி, சயின்டிஸ்ட்டும் சரி, எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜ் மனநிலை அவங்களுக்கு. அதனால தான் அவங்க சாதனை மாதிரி ஒன்று கண்டுபிடிக்கிறாங்க. இல்லைன்னா அவங்களுக்கு உலகத்தில் எல்லா விஷயமே தெரிஞ்சு எது எதுக்கு எந்த மருந்தெல்லாம் போகர் சித்துலேருந்து உங்களுக்கு அது மருந்துகள் கண்டுபிடிக்கிற அளவுக்கு எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜில் இருக்குது. அந்த அதே விஷயமே இன்னும் கொஞ்சம் பிழறி போனால் அது பித்து நிலை. அது அந்த சித்த நிலைன்றதே பித்து நிலையினுடைய இன்னொரு ஸ்டேஜ் அது, சரிங்களா? அது சிவனாக சிவன்ன்றதே ஒரு சித்தர். அந்த பித்து நிலையினுடைய இன்னொரு ஸ்டேஜ் தான் அந்த பித்து. அந்த பித்து வந்து பித்துவாகவே போயிடலாம், இல்லை சித்துவாக போகலாம். அதில் இந்த பைத்தியமாக இருக்கிறவங்க மனசுலேருந்து ஆழ் மனசுலேருந்து அவங்க எப்படி புரிஞ்சுக்கிட்டாங்களோ அப்படி சபிச்சாங்கன்னா அது பயங்கரமாக அடிக்கும். எப்படி அருள்வாக்கு சொல்கிறவங்களோ இல்லை கடவுள் அவங்க மேலே இறங்கி வந்து சொல்லுது நான் பலிக்குதுன்றாங்க பாருங்கள், அந்த மாதிரி இந்த பித்து நிலை பிடித்தவங்க மனசு அவங்க மனசில் இவங்க தான் நம்மளை எடுத்துன்னு போய் அரசு இது பண்ணியிருப்பாங்க, இவங்க தான் நம்மளை எடுத்துன்னு போயிட்டு போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருப்பாங்க, இவங்க தான் நம்மளை எடுத்துன்னு போய் இதில் இதில் பைத்தியக்கார ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருப்பாங்கன்னு அவங்க மனசில் நினச்சி அதுக்கு ஒரு சாபம் கொடுத்தா அது பலிக்கும். அது ஏன்னா அவங்க மனசு வந்து எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜில் இருக்குது உங்களுக்கு. அதனால் வந்து இந்த ஆத்மா இதெல்லாம் சொல்கிறேன் பாருங்கள், போன ஜென்மம் முன் முன்ன ஜென்மம்லாம் அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் அது. கொஞ்சம் மனநிலை பாதிக்கப்பட்டவர்களுக்கு முன்னாடி பக்குவமாக தான் நம்ம விலகணுமோ தவிர நேருக்கு நேர் அவங்கக்கிட்ட எப்பவுமே மோதக்கூடாது. சித்தர்களுக்கும் இருக்கின்ற ஒரு சக்தி அவங்களுக்குள்ளேயே இருக்குது. ஆனால் இவங்க சைக்கோவாக கிரிமினலாக கூட இருக்கலாம். அவன் தான் சைக்கோ வச்சே, அவன் தான் கிரிமினல் வச்சே, அவன் தான் நல்லவன் கிடையாது, அதனால் அவன் சொல்கிறது ஏன் பலிக்க போகுதுன்னு நினச்சிட முடியாது. அந்த விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும் கண்டிப்பாக. அதனால் நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் என் மைண்டில் இருந்தது. அதுக்கான பதிலை அவர் சொன்னதுக்கு அவர் சொன்ன அந்த கர்ம வினை தீர விஷயத்துக்கு தான் நான் போய் தண்ணியில் கடலில் உட்காந்துட்டு வரேன். ஆனால் வீட்டுக்கு வந்தோடனே நான் எப்பவுமே எனக்கு இருக்கிற ஒரு கேள்வி இருக்கும், பித்து நிலை பிடிச்சப்போ அவங்கக்கிட்ட இந்த இது பண்ணக்கூடாது, அதே மாதிரி அவங்க வீட்டு கஷ்டங்களை ரொம்ப நம்ம கேட்டுக்கிட்டு அதே திங்கிங்காக இருக்கக்கூடாதுன்றது நினைப்பேன். அவர் நான் வீட்டுக்கு வந்தோடனே நான் கிளிக் பண்ணி இன்னொன்று இதையும் பாரு, விஷால் சாருடைய இன்னொரு வீடியோவும் பாருன்ற மாதிரி எனக்கு வருது, கண்ணில் காட்டுது. அது என்னதுன்னா, ஃபோனில் அடுத்தவங்களுடைய துர்க்கத்தை கேட்டால் கூட உங்களுடைய கர்மாவை டச் பண்ணுமா அப்படின்னு ஒரு கொஸ்டினுக்கு அவர் பதில் சொல்கிறார். அதில் அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, எக்ஸாம்பிளுக்கு ஒரு காரில் போகிறாங்க, அக்காவும் அக்கா குழந்தையும் கூட வராங்க, ஃபோனில் பேசின்னு போகிறவர், அதுலேயும் சந்திர கர்மாவாக இருக்கிறவங்கள ரொம்ப தாக்கம்.
அதுவும் நான் அங்கே போய் அந்த சந்திரன் சம்மந்தப்பட்ட விஷயந்தான் போயிட்டு வந்த உடனே அந்த வீடியோவை என்னை பார்க்குற மாதிரி இருக்குது. அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, ஃபோனில் வந்து யாரோ ஒருத்தர் பைத்தியம் பிடிச்ச ஸ்டேஜில் இருக்கிறாரு, மனநிலை பாதிக்கப்பட்ட ஸ்டேஜில் இருக்கிறாரு. அதில் ஃபோனில் பேசி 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 அவர் கூட அந்த காரில் வந்து பக்கத்தில் அக்காவும் அக்கா குழந்தையும், இவர் ஃபோனில் பேசி பேசி அந்த துர்க்கத்தை எல்லாத்தையும் கேட்டுக்கினே வராரு. மணிக்கணக்காக அரை மணி நேரத்துக்கு மேலே பேசுகிறாரு. அவ்வளோ அளவுக்கு அவன் மனசு பேதலிச்சிருக்குதே, அது ஃப்ரெண்டோ உறவினரோ யாரோ அந்த அளவுக்கு மனசை பேதலிச்சிருக்குதேன்றதுக்காக இவர் என்ன பண்ணுறாரு, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி பண்ணு அப்படி பண்ணுன்னு சமாதானம் சொல்லி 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 கடைசியில் ஒரு கட்டத்தில் இவரே அழ ஆரம்பிச்சிடுறாரு. இவர் கொஞ்சம் கொஞ்சமாக டவுன் ஆயிடுறாரு. அதனால் என்ன ஆகுதுன்னா, இவரை வந்து டச் பண்ணிடுது அந்த கர்மா. இவர் கரெக்டாக காரை விட்டு இறங்கி வீட்டுக்குள்ளே போகலான்னு போகும்போது அந்த குழந்தைய ஒரு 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 வருஷமோ இல்லை ஒரு மாதத்து குழந்தையோ கையில் வச்சுக்கிட்டு அவங்க அக்கா வந்து இறங்குறாங்க. கரெக்டாக வந்து மேலேருந்து தேங்காய் பக்கத்து வீட்டிலேருந்து இவங்க வீட்டை நோக்கி சாஞ்சி இருந்த தேங்காய் மரத்துலேருந்து ஒரு தேங்காய் விழுந்தால் எப்போவுமே முழு தேங்காய் வாங்கி விழும், இல்லைன்னா சின்னதாக இருக்கும்போது குட்டி குட்டியாக இருக்கும்போது விழுமோ தவிர சென்ட்ரு சமயத்தில் அது விழத்துக்கு வாய்ப்பு கிடையாது. அது வந்து எல்லோரும் என்ன நினைப்பாங்கன்னா, அது தானாக விழுந்திருக்கும், அது வந்து இப்போ இது கிடையாது, அது ஏதோ கோ இன்சிடென்ட்ஸ்ன்னு தான் சொல்லுவாங்க எல்லாம் கமெண்ட்டில். ஆனால் எனக்கு அது நல்லாவே புரிஞ்சிக்க முடியுது. இவங்களுக்கு வந்து கர்ம தொடர்பு பற்றியோ அது தெரிகிற ஃபேமிலியும் கிடையாது. அவரும் பேசின அவரும் சரி, பக்கத்தில் வந்த அக்காவுக்கும் சரி, இந்த கர்ம தொடர்பு மற்றவங்ககிட்ட பேசினா இது நம்மளுக்கு அஃபெக்ட் ஆகும், இந்த கதைங்கள்லாம் அவருக்கு தெரியாது. ஆனால் இவர் எக்ஸ்ட்ரீமாக அவங்களுக்கு விளக்கம் சொல்ல போய் இவரே கூட சேர்ந்து அழ ஆரம்பித்தார். அப்போ இறங்கின உடனே அந்த வேன் அந்த தேங்காய் வந்து ஒரு மிடிலாக இருக்கிற சமயத்தில் விழவே விழாது. அது நேராக வந்து அப்படியே அந்த குழந்தையினுடைய தலையில் அப்படி விழுந்து எகிரி கீழே டமால் விழுது. அந்த குழந்தை வந்து எப்படி அது காப்பாற்றப்பட்டதுன்னே ஒரு தெரியல. அது விழுது, டப்புன்னு சத்தம் கேட்குது. கொஞ்சம் அதாவது ஒன்று ஒன்று அவங்க கையை வச்சிருந்து அதை மேலே பட்டு கீழே விழுந்துதா அது. ஆனால் அந்த குழந்தை தலைக்கிட்டு வந்தது மட்டும் இவங்க கண்ணில் பார்த்துருக்காங்க. அப்புறம் வந்து உள்ளே போயிட்டுருக்காங்க. அந்த சமயம் வரைக்கும் தெரியல, இது காரில் நடந்து அவர் பேசி கஷ்டப்பட்டது ஃபோனில் அதுக்கான விஷயம்னு தெரியல இவங்களுக்கு. உள்ளே போயிட்டு பின்னாடி அந்த உள்ள பாட்டி ஒருத்தர் உட்காந்துட்ருக்காங்க. அவங்களுக்கு எப்பாவது ரேராக சாமி வர்றது இது உண்டு, அவங்களுக்கு அருள்வாக்கு சொல்கிறது. அந்த மாதிரி எப்படி வரும் அந்த அம்மாவுக்குன்னா, கோயிலுங்களை போனால் உடுக்கு சத்தம் கேட்டினா பெருசாக எதனா பூஜைங்க ஆடி மாதத்தில் அந்த மாதிரி இருந்தால் அந்த சமயத்தில் அந்த அம்மாவுக்கு அதுக்கு முன்னாடி வந்திருந்த இது உண்டு. ஆனால் வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச உடனே அந்த அம்மா சோஃபாவிலேருந்து டபால்னு எழுந்து அந்த அம்மா மேலே சாமி வந்து, அடுத்தவன் கர்மாவை நீ ஏன்டா எடுத்துக்கிறேன்னு இந்த இவரை பார்த்து கேட்டிருக்காங்க. இந்த ஃபோனில் பேசின அடுத்தவன் கர்மாவை நீ ஏன் எடுத்த அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க அந்த அம்மா. அப்போ தான் அவங்களுக்கு அது புரியவே வந்துக்குது. இவங்க ரெண்டு பேருக்கும் அந்த கர்மா மற்ற அந்த கதைகளை பற்றி இந்த மாதிரி ஜோதிடம் இந்த மாதிரி விஷயங்களை பற்றி ரொம்ப தெரியாதவங்க. அவர் பேசி ஃபோனில் பேசின்னு வந்தவரும் சரி, அந்த அக்காவும் அக்கா குழந்தையும் சரி, அது உயிர் ஒரு மயிரிழையில் உயிர் தப்பின அந்த குழந்தையினுடைய விஷயத்தை அந்த பதட்டத்தில் தான் அவங்க இருக்கிறாங்க. உள்ள சோஃபாவில் உட்காந்துங்கிற அம்மா அந்த வெளியில் அந்த தேங்காய் விழுந்த விஷயமே அந்த உள்ளகிற இவங்களுக்கு தெரியாது. அந்த காரில் வந்து இந்த ஃபோனில் பேசிட்டு இவர் வந்தார், இவரும் சேர்ந்து கூட சேர்ந்து அழ ஆரம்பிச்சாருன்ற விஷயமே அந்த உள்ளகிற பாட்டிக்கு தெரியாது. இப்படி தான் வந்து ஃபோ தூரத்தில் இருந்தால் கூட நீங்கள் அதுக்காக யாருக்குமே ஷேர் பண்ண கேட்டுக்கூடாது, அடுத்தவங்க கஷ்டத்தையே கேட்டுக்கூடாது, அடுத்தவங்க அடுத்தவனுக்கு உதவியே பண்ணக்கூடாதுன்னு கிடையாது. நீங்கள் அதில் ஓவராக இன்வால்வ் ஆகி நீங்களே அழுது, அவங்க துர்க்கமாக இருந்தால் நீங்களே கூட சாப்பிடாம வீட்டில் இது பண்ணாமல் ரொம்ப இது பண்ணாமல் அதையே நினச்சிக்கிட்டு உங்களுக்கே நடந்த மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுறது பண்ணக்கூடாது. எப்போவுமே அவங்களுக்கு உதவி செய்யறது செய்யணுமோ தவிர அந்த துர்க்கத்தை தனக்கே சம்மந்தப்பட்ட மாதிரி அதில் ஆழமாக ஃபீல் பண்ணக்கூடாது. முன்னையே வந்து எனக்கு ஒரு ஃப்ரெண்டு வந்து நான் நிறைய இந்த மாதிரி வீட்டு கஷ்டங்கள்லாம் சொல்லிட்டு இருந்தப்போ அவங்க வந்து எனக்கு ரொம்ப டவுன் ஆகியிருப்பேன். இப்போ நான் உங்ககிட்ட இந்த கதையெல்லாம் கேட்டேன்ல, அதனால் நான் ரொம்ப டவுன் ஆகியிருப்பேன், அதனால் நான் மறுபடியும் போய் தியானம் பண்ணி நான் மறுபடியும் வந்து எனர்ஜி இது பண்ணணும்னு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு ஃப்ரெண்டு சொன்னாங்க. அப்போ அப்பத்துலேருந்து தான் ஆரம்பிக்குது என்னுடைய இந்த ஆன்மீக விஷயங்கள். இந்த மாதிரி அதுக்கு முன்னாடி திங்க் பண்ணுறது இல்லாமல் இன்னும் கொஞ்சம் வேறு மாதிரியெல்லாம் திங்க் பண்ண ஆரம்பித்தேன் நான் அதுலேருந்தே. இது ஏற்கனவே எனக்கு இருக்குது, இந்த விஷயம் நம்மளை பாதிக்கும், அந்த விஷயம் நம்மளை பாதிக்கும்ன்றதெல்லாம் நான் திங்க் பண்ணுவேன். அதுக்கு தூரம் இருந்து நீங்கள் நேர்லேயே ஃபிசிக்கலாக பக்கத்தில் இருந்தால் தான் திஷ்டி, அவங்களுடைய கஷ்டம் நமக்கு வரும்ன்றதெல்லாம் கிடையாது. நீ ஃபோன் மூலமாக நீ ஒருத்தனுடைய துர்க்கத்தை நீ ரொம்ப த அவங்க துர்க்கத்தை உன்னுடைய துர்க்கமாக நினச்செல்லாம் நீ ரொம்ப பண்ணக்கூடாது. அவங்களுக்கு உதவி இது பண்ணுறதோடு நிறுத்திக்கணும். அது உன்னுடைய துர்க்கமாகவே நீ நீ நினச்சி பண்ணியேன்னா அந்த கர்மா உன்னை டச் பண்ணும், உனக்கு பா உனக்கு வரும் அது அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். இன்னும் கூட கொஞ்சம் விஷயங்கள் சொல்லியிருந்தார். இவங்களுடைய கர்மா குறைஞ்சி அவங்களுடைய கர்மா ரைஸ் ஆகுன்ற மாதிரி வேறு ஏதோ சில விஷயங்கள் சொல்லியிருந்தார். இது வரைக்கும் தான் நான் கவனித்தேன். இது கூடவே சேர்த்து இத்தையும் சொல்லிடலாம், இந்த கடல் தண்ணியில் வந்த போ விஷயத்தையும் கூடவே இத்தையும் சேர்த்து சொல்லிடலாம். ஏன்னா அதுவும் விஷால் சார் சொல்லி தான் நான் போயிட்டு அதை பண்ணணும். ஒரு வேளை விஷால் சார் அந்த மாதிரி கடல் தண்ணியில் உட்காந்து பண்ணுற விஷயத்தை பற்றி சொல்லலைன்னா நான் நேற்று போயே இருக்க மாட்டேன். எனக்கு இப்போ தான் கேட்டேன், அது ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே என்ன தான் கேட்டேன். சரி, சித்ரா பௌர்ணமினாலே வந்து கடல் தண்ணியிலேருந்து பார்க்குறது உண்மையிலேயே கடலில் போயிட்டு குளிக்கிற இது மாதிரி அது மகா கும்ப மேளாவிலலாம் குளிக்க த கடலில் போய் பண்ணுற மாதிரி ஒரு இதுதான் அது சித்ரா பௌர்ணமி கூட. அதனால் அவர் சொன்னதை இன்றைக்கி போய் பண்ணிட்டோமானா சித்ரா பௌர்ணமிக்கு போன மாதிரியும் இருக்கும், அவர் சொன்ன அந்த கர்ம வினை விஷயத்துக்கும் சரியாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் போய் பண்ணுறேன். எனக்கு வந்து ஒரு அஞ்சு நாள் பொறுத்து சொல்கிறேன் நான். அங்கே போயிட்டு வந்ததுனால என்ன என்ன மாற்றங்கள் நடந்தது, போயிட்டு வந்து ஃபைவ் ஹவர்ஸ் கழிச்சு நான் போயிட்டு வந்து வீட்டுக்கு வந்து டென் தேர்ட்டிக்கு வந்தேன்னு நினைக்கிறேன். வீட்டுக்கு வந்து டென் தேர்ட்டிக்குள்ளவே மறுபடியும் இன்னொரு பூஜை பண்ணணும்னு நினச்சேன். ஏன்னா அதுக்கு மேலே தாண்டிடுச்சு, டென் ஃபார்ட்டி ஃபோருக்கு முடிஞ்சிடுச்சு, பிரதமை தொடங்கிடுது. அதுக்குள்ளேயே வந்து ஒன்று பண்ணணும்னு நினச்சேன். ஆனால் வீட்டுக்கு வந்து குளிக்கணும் இல்லைங்களா, பீச்சுக்கு போயிட்டு வந்ததுனால, அதனால் அதெல்லாம் இது பண்ணிட்டு போகிறதுக்குள்ளே அந்த அந்த இடத்த கடந்துட்டேன். அதுக்கப்புறம் ஃபைவ் ஹவர்ஸ் கழித்து ஒரு விஷயம் நடந்ததுங்க. அதை நான் உங்களுக்கு கொஞ்ச நாள் கழித்து சொல்கிறேன், இல்லைன்னா ஒரு வாரம் கழித்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா அந்த பீச்சில் போயிட்டு உட்காந்து கடல் தண்ணியில் உட்காந்து சொல்கிற விஷயத்துக்கு அவ்வளோ பவர்ஃபுல் இருக்குது. இது வந்த உடனே இதை பார்த்தேன், இந்த மாதிரி ஃபோன்லேயே கேட்டால் கூட கர்ம வினை டச் ஆகுன்ற விஷயத்த அது தூரம் இந்த மானு சாமிகள் சொல்லுவோம் பாருங்கள், அது தூரமே இருந்தால் கூட நம்மளுக்கு ஒரு கனெக்டிவிட்டி கிடைக்கிறதுக்கு மானு சாமியை கும்பிடணுன்னு. அந்த மாதிரி நேற்று வேறு நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, விசாக நட்சத்திரம், இவர் ஒட்டன்சத்திரம் ராமசாமி சித்தர், அப்புறம் போரூர் சிதம்பரம் சித்தர், அதெல்லாம் நூற்றி எட்டு முறை நூற்றி எட்டு முறை போற்றி சொன்னேன் நேற்று நான். அதெல்லாம் க ஒரு தேங்காய் சாதம்லாம் பண்ணி வச்சுட்டு அது ஒரு சமயம் முடிச்சுட்டேன். இந்த விஷயம் போய் முக்கியமான விஷயம் இவர் விஷால் சார் சொன்ன விஷயத்த சித்ரா பௌர்ணமியில் பீச்சில் போய் பண்ணதுனால அந்த ஏழு பொண்ணுங்களுக்கு இது பண்ணுற விஷயத்தை விட்டுட்டேன். அந்த குட்டி பொம்மைங்கெல்லாம் கூட வாங்கியிருக்கலாம், அங்கே நிறைய பொம்மைங்க கூட விற்றுட்டு இருந்தது. ஆனால் ஒன்று, நீங்கள் கோயிலில் போயிட்டு இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு பொம்மை கொடுத்துட்டு ஸ்வீட் கொடுத்தா அது வேறு கதை. ஆனால் பீச்சில் போயிட்டு நம்ம அவங்க எல்லாமே பேரண்ட்ஸுங்க குழந்தைங்களை கூட்டிகிட்டு விளையாடுறதுக்கு தான் வருவாங்க. அந்த இடத்துல போய் நீங்கள் பொம்மை கொடுத்து ஸ்வீட் கொடுத்தா அது வந்து நல்லா இருக்காது. அவங்க வந்து நிறைய பேர்கிட்ட யாராவது தெரியாதவங்ககிட்ட ஸ்வீட் வாங்குறது பொம்மை கோயிலில் கொடுத்தோம்னா அது இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்காக கொடுத்துருப்பாங்கன்ற கணக்கில் வரும். அங்கே போய் கொடுத்தோம்னா அது அவங்க வாங்குவாங்களான்னே தெரியாது. அது நம்மளுக்கு சங்கோஜமாக இருக்கும். ஏன்னா அவங்க வந்து அவங்க வேறு மதமாக இருக்கலாம், அதனால அவங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும் எது கொடுக்குறாங்கன்னு. இது இந்த விஷயம் நம்ம என்ற பண்ணுறதுனால நம்ம வேறு எப்போனா பண்ணிக்கலாம் அந்த ஏழு பெண் குழந்தைங்கள்ன்ற விஷயத்த, இதுவே பெரிய விஷயந்தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். இது நான் போனேன், போகும்போது ஒரு சின்ன வீடியோ கிளிப்பு தான் எடுத்தேன், ஆ அவ்வளோதான். ஓகே, அந்த ஞாபகம் வச்சுங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.